ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சக்கரவள்ளி கிழங்குல சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு கால் கிலோ கிழங்குக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த கிழங்க தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சிடலாம். பன்னீரை மசாலா போட்டு வறுத்துருக்கோம். கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, உப்பு மூணு போட்டு வறுத்து எடுத்தாச்சு.
கரம் மசாலா, உப்பு.
இதை இப்போ நம்ம அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து ஜீரகம் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம் செவந்து வர அளவுக்கு. இப்போ வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம் வதங்கிறதுக்காக. பன்னீருக்கு என்ன மசாலா எடுத்து வச்சுருக்கோம்னா கரம் மசாலா, தனியா பொடி, மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, வெறும் மிளகாத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கிண்ணத்தில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ தட்டில் ஒட்டி இந்த மசாலாவையும் நம்ம இதில் ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நமக்கு மசாலா எல்லாம் ஊறிச்சுன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், அதுக்கு தான் ஊற வைக்கிறோம். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இது வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஊறட்டும். இது இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை கிழங்கு நல்லா வெந்துச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். தோல் எடுத்துக்கலாம். இப்போ தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து நல்லா மசிச்சுக்கலாம். இதை கையாலே மசிச்சிடலாம், நல்லா மசிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து கிழங்கு மசிச்சிட்டோம்னா இதில் சேர்த்துக்கலாம். மாவோட தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டு இது நம்ம பிசைஞ்சிடலாம். இது பிசைஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். முந்திரியை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம், அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தக்காளி தனியாக அரைச்சிட்டேன், முந்திரி தனியாக அரைச்சிட்டேன். ஏன்னா முந்திரி வந்து அரைப்படாது, அதெல்லாம் இதில் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம் இதை. இப்போ நம்ம தக்காளியும் முந்திரியும் அரைச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு மிக்சியில் ஏன் போட்டேன்னா, ஒன்று தக்காளி அரைச்சிட்டேன். சின்ன மிக்சியில் வந்து அவ்வளோ தக்காளி போட முடியல, அதனால தான் ரெண்டு மிக்சியாக போட்டிருந்தேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடலாம். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம் மசாலா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி வைக்கலாம், நல்லா வதங்குற வரைக்கும். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம திரட்டிக்கலாம். அதை நம்ம சப்பாத்தி திரட்டிக்கலாம். இப்போது நல்லா கொஞ்சம் பெருசாக திரட்டிடலாம். திரட்டிட்டு கொஞ்சம் மாவு போட்டு மடிச்சிடலாம். இதை இது நம்ம மதியானம் சாப்பிட்டா கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாரி மடிச்சிட்டோம்னா எப்போவுமே நம்ம சப்பாத்தி மடித்து வெளியில் போகிறவங்களுக்கு மடித்து தான் கொடுக்கணும். அதான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். போட்டுக்கலாம் கல்லில். இப்போ நம்ம நெய் ஊற்றிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வருது. நிறைய ஊற்றிட்டேன் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் மேலே வந்துச்சு, நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரை அது கூட சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் கொத்தமல்லி மெத்தி போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு பட்டரை மேலே வச்சிடலாம். ஈஸியான பன்னீர் கிரேவி ரெடி ஆகிட்டு ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கை ரொம்ப சுடுறதுனால பிடிக்க முடியல. சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி ரெடி ஆகிட்டு, பன்னீர் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.